இந்த ஆனூரம்மன் கோயில் இது ஒரு எழுநூறு குடும்பம், நானூறு நானூறு வருஷமா இதுக்கு வந்து பாத்திப்பட்ட கோயில்.
இல்லை நானூறு.
நாடாருக்கும் வந்து குலதெய்வமா வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அறங்காவலர் போட்டாங்க. ரெண்டு சமுதாயத்தில் இருக்கிறப்ப அறங்காவலர் போறப்ப ஒரே சமுதாயம் கவுண்டர் சமுதாயத்தை மட்டும் போட்டு நாடார் சமுதாயத்தில் அந்த கமிட்டியிலே கொண்டு வரல. அவங்க அந்த கமிட்டிலேயே கொண்டு வரதுனால எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க சமுதாயத்துக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, முடிவு பண்ணிக்கிறாங்க. நாடார் சமுதாயத்தில் எதுலையுமே கலந்துக்கிறது கிடையாது. அவங்களோட நோக்கமே இந்த சமுதாயத்தை ஒதுக்கிடணும், கவுண்டர் சமுதாயம் மட்டும்தான் இங்க இருக்கணும், அவங்களே எல்லாம் கோல் வச்சுட்டு இருக்கணும், இவங்களை வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கே விடக்கூடாதுங்கிற மாதிரி போறாங்க. நாங்களும் பல முறை மனு கொடுத்துட்டோம், எல்லா அதிகாரியும் போய் மனு கொடுத்துட்டோம், அமைதியான முறையில மனு கொடுத்துட்டோம். இப்ப கடைசியா வர வர இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஜாதி ரீதியா கொண்டு போறாங்க. நாடார் பசங்க உள்ளார வரக்கூடாது, நான் கவுண்டர் கோயில்றேன், நீங்க இருக்கிற உள்ளார வரீங்க அப்படிங்கிறது சமுதாய ரீதியா கொண்டு போறாங்க. அது மாதிரி அவங்க கட்சி, அவங்க சமுதாய கட்சி இதுல உள்ள இருக்கிறாங்க. நாங்க வந்து எங்க சமுதாய ரீதியா மட்டும் தான் போயிட்டு இருக்கிறோமா, எந்த கட்சிக்கும் நாங்க போகல. இது வந்து இல்லைன்னா நாங்க வந்து என்ன சொல்றோம்னா எங்க சம இந்த குடும்பம் எல்லாமே நாங்க கலெக்டர் ஆஃபீஸில் அந்த ரேஷன் கார்டுல இருந்து எல்லாமே கொடுத்துட்றோம். உங்களுக்கு எங்க எங்க ஓட்டு உரிமையில எல்லா உரிமையும் நாங்க கொடுத்துட்றோம். எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கலன்னா நாங்க எல்லாத்தையும் போய் கலெக்டர் ஆஃபீஸில் ஒப்படைச்சிடறோம். எங்களுக்கு எந்த இதுவுமே ஒரு வேணாம். முக்கியமா சாமி கும்பிடுற ஒரு உரிமையே இல்லாதப்ப அதை மட்டும் வச்சு நாங்க என்ன பண்றோம்? அதுக்கு ஒரு தீர் எல்லா அதிகாரியும் போய் பார்த்தாச்சு, கலெக்டர் இருந்து எல்லா அதிகாரியும் போச்சு. ஒரு அதிகாரி கூட இது வரைக்கும் கூப்பிட்டு உட்காந்து கரெக்டான முறையில அந்த அம்மா ஹெச்ஆர்என்சி அம்மா ஒன் ஒரு ஒரு தடவை பட்சமாவே நான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பேசுறாங்க. அவங்க வந்துட்டு அவங்ககிட்ட பண வசதி இருக்குது, பணம் மூலியமா பண்றாங்க. எங்ககிட்ட பண வசதி கிடையாது.
கோயில் நிலத்தையும்
கோயில் நிலத்தையும் அவங்களே ஆக்கிரமிச்சு எல்லா இப்ப இங்க இருக்கிற எல்லா சொத்தையுமே அவங்களுக்கு அவங்களே ஆக்கிரமிச்சுக்கணும். எங்க சமுதாயத்துல யாரும் கணக்கு கேட்கக்கூடாது, யாரும் உள்ளார வரக்கூடாது, ஒரே மோட்டிவோட பண்ணிட்டுக்கிறாங்க. எங்க சமுதாயத்தை வெளியே எடுக்கணும்னு பாக்குறாங்க. இது நாங்க போராட்டத்தை மூலம் என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க வெளியே போ போறதில்ல, இதை விட போறதில்ல. இது சமுதாய ரீதியா தான் பிரச்சனை வரும்னா அதுக்கும் நாங்க தயாரா தான் இருக்கோம். சமுதாய ரீதியா சண்டை போட்டு இல்ல தென் மாவட்டத்தில் நடக்கிற மாதிரி தான் நடக்குன்னா அதுக்கும் நாங்க தயாரா தான் இருக்கோம். பின்வாங்கி போக போறது கிடையாது.
ஏற்கனவே நாடார்.
எங்களோட குலதெய்வத்தை நாங்கள் ஒருபோதும் விட மாட்டோம்.
இது எங்களுக்கு எங்க குலதெய்வத்தை உரிமையை விட்டு தர போறதில்ல, யாருமே எதுக்கோசரம் விட்டு தர போறதில்ல. நீ சண்டை போட்டு தான் அப்படிதான் சமுதாய ரீதியா சண்டை போட்டு தான் வரணும்னா அதுக்கும் நாங்க தயாரா தான் இருக்கிறோம். யாரும் இதுல இருந்து பின்வாங்க போறதில்ல. நன்றிங்கண்ணா. என் பேர் கார்த்திகேயன் முத்துசாமி.
ஏ முத்துசாமி.